நவீன ஆவர்த்தன அட்டவணை. நவீன ஆவர்த்தன அட்டவணை தனிமங்களின் எலக்ட்ரான் அமைப்பின் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த அட்டவணையில் தனிமங்களின் கிடைமட்ட வரிசைகள் தொடர்கள் என்றும் செங்குத்து வரிசைகள் தொகுதிகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. தனிம வரிசை அட்டவணையில் ஏழு தொடர்கள் மற்றும் பதினெட்டு தொகுதிகள் உள்ளன. தொடர்களை பற்றி அறிதல். முதல் தொடர். இது மிகவும் குறுகிய தொடர். இதில் இரண்டு தனிமங்கள் மட்டும் உள்ளன, ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம். இரண்டாவது தொடர். இது குறுகிய தொடர். இதில் எட்டு தனிமங்கள் உள்ளன, லித்தியம் முதல் நியான் வரை. மூன்றாவது தொடர். இதுவும் குறுகிய தொடர். இதில் எட்டு தனிமங்கள் உள்ளன, சோடியத்திலிருந்து ஆர்கான் வரை. நான்காவது தொடர். இது ஒரு நீண்ட தொடர். இதில் பதினெட்டு தனிமங்கள் உள்ளன, பொட்டாசியம் முதல் கிரிப்டான் வரை. இதில் எட்டு எளிய தனிமங்களும் பத்து இடைநிலை தனிமங்களும் உள்ளன. ஐந்தாவது தொடர். இதுவும் ஒரு நீண்ட தொடர். இதிலும் பதினெட்டு தனிமங்கள் காணப்படுகின்றன, ரூபிடியத்திலிருந்து ஜெனான் வரை. இதில் எட்டு எளிய தனிமங்களும் பத்து இடைநிலை தனிமங்களும் காணப்படுகின்றன. ஆறாவது தொடர். இது மிகவும் நீண்ட தொடர். இதில் முப்பத்தி இரண்டு தனிமங்கள் உள்ளன, சீசியத்திலிருந்து ரேடான் வரை. இதில் எட்டு எளிய தனிமங்களும் பத்து இடைநிலை தனிமங்களும் பதினான்கு உள் இடைநிலை தனிமங்களும் லாந்தனைடுகள் உள்ளன. ஏழாவது தொடர். இது ஆறாவது தொடரைப் போலவே முப்பத்தி இரண்டு தனிமங்கள் கொண்டிருக்கலாம். ஆனால் இதுவரை இருபத்தாறு தனிமங்கள் மட்டுமே ஐயுபாக்கால் அதிகாரப்பூர்வமாக ஏற்கப்பட்டுள்ளது. தொகுதிகள் பற்றி அறிதல். முதல் தொகுதி தனிமங்கள் கார உலோகங்கள் ஆகும். இரண்டாம் தொகுதி தனிமங்கள் கார மண் உலோகங்கள் என அழைக்கப்படுகின்றன. தொகுதிகள் மூன்று முதல் பனிரெண்டு வரை உள்ள தனிமங்கள் இடைநிலை தனிமங்கள் எனப்படுகின்றன. தொகுதிகள் ஒன்று, இரண்டு மற்றும் பதிமூன்று முதல் பதினெட்டு வரையுள்ள தனிமங்கள் சாதாரண தனிமங்கள் என அழைக்கப்படுகின்றன. தொகுதி பதிமூன்று போரான் குடும்பம். தொகுதி பதினான்கு கார்பன் குடும்பம். தொகுதி பதினைந்து நைட்ரஜன் குடும்பம். தொகுதி பதினாறில் உள்ள தனிமங்கள் பொலோனியம் தவிர சால்கோஜென்ஸ் குடும்பம் எனப்படுகின்றன. தொகுதி பதினேழில் உள்ள தனிமங்கள் ஹாலோஜன் குடும்பம் எனப்படுகின்றன. பதினெட்டாம் தொகுதி தனிமங்கள் மந்த வாயுக்கள் என அழைக்கப்படுகின்றன. தொகுதி மூன்றின் ஒரு பகுதியாக விளங்கும் லாந்தனைடுகள் மற்றும் ஆக்டினைடுகள் உள் இடைநிலை தனிமங்கள் என அழைக்கப்படுகின்றன. இதுவரை நூற்றி பதினெட்டு தனிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஐயுபாக்கால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ள இறுதி தனிம அணு எண் நூற்றி பனிரெண்டு கொண்ட கோப்ரான்சியம் ஆகும்.